குட்டி, உன்னோ உன்னோட வாய்ஸ்ல ஒரு இருக்கா பேசுடி.
ம்
உன்னோட வாய்ஸ்ல பேச.
அவங்க பேர், உங்கள் பேர்?
திவ்யா.
திவ்யாக்கா.
சொல்லுங்களேன். அவ்வளோதான் ரியாக்ட் பண்ணுவாங்க.
திவ்யா திவ்யாக்கா நீங்கள் அழகாக இருக்கீங்க.
சொல்லுங்க.
அக்கா தேவி அக்கா அழகா.
பாய்.
ஓகே, வியூ பாயிண்ட் வந்துட்டோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கொஞ்சம் அலப்புற பண்ணி நல்லா ஜாலியாக நம்மளை மோட்டிவேட் பண்ணிகிட்டே போயிட்டாங்க. ஹாய், வியூ பாயிண்டில் நம்ம சப்ஸ்கிரைபர் ஹாய் சொல்லுங்கள். ஹாய் அப்படியே திரும்பி பாய் சொல்கிறேங்க. பாய். ஓகே, நம்ம போய் சாமியை பார்த்தாச்சு. மலை உள்ளே இருக்கிறதுனால அது அதாவது மலையே வந்து நம்ம அப்படியே குடஞ்சி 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 உள்ளே சாமி வச்சுருக்காங்க. அப்படியே குனிஞ்சிட்டே தான் உள்ளே போய் சாமியை பார்த்துட்டு வர வேண்டியதாக இருந்தது. ஆனால் ஒரு நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ், சூப்பராக இருந்துச்சு. கட் பண்ணால் ஏற்காடு. நம்ம வந்து இந்த மலை உச்சியில் இருக்கோம், ரொம்ப ரொம்ப உச்சியில் இருக்கோம். வர வழியெல்லாம் அந்த ஹேர்பின் பெண்டு வந்து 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 கொஞ்சம் பயத்தையே கிளப்பிடுச்சுன்னா பாருங்களேன். ஆனாலும் எப்படியோ சேஃப்டியாக நம்ம வந்து மலை உச்சிக்கு ரெசார்ட்டுக்கு வந்துட்டாச்சு. நம்ம வந்து காலையில் காட்டலாம் நம்ம எங்கே இருக்கோம் என்ன பண்ணுறோம் அப்படின்றத நாங்கள் காலையில் காட்டலாம். அதே மாதிரி காலையில் எழுந்து குளித்தோம், சாப்பிட்டோம். இப்போ வந்து நம்ம ஒரு பாயிண்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே வந்து சேர்வராயன் கோவில்னு ஒரு கோவில் இருக்கான், அதுதான் பார்க்க போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா காலையிலேயே எழுப்புறதுனால குழந்தைங்க ரொம்ப டல்லாகிறாங்க. ஆனாலும் நம்ம குழந்தைங்க மாசாக இருக்காங்களே. போகலாமா போகலாமா வாங்க போகலாம். நாங்கள் வந்து இப்போ கோவிலை பார்த்துட்டு பனி வந்து அப்படியே எங்கள் மேலே அப்படி இப்படி மழையை பட் மழை பட்டு போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பனி எங்கள் மேலே அப்படியே கிராஸ் ஆகி போகுது. அது வந்து வீடியோவில் தெரியுதான்னு தெரியல. அது இன்னுமே அங்கெல்லாம் இருக்குது பனி. ம் வெயில் வந்துருச்சு. ஆனால் அங்கெல்லாம் இருக்குது, அந்த பள்ளத்துலலாம் பனி அப்படியே தான் இருக்குது. நாங்கள் மேலே இருக்கிறதுனால எங்களுக்கு பனி வரல. சரி வாங்க கோயிலுக்கு போகலாம். அங்கே போய் கோயில் எப்படி இருக்குது பார்க்கலாம். நிறைய பேர் கோவிலுக்கு தான் வந்திருக்காங்க. பனி தெரியுதா வருது? எங்களை கிராஸ் பண்ணி வருது பாருங்க. நாங்கள் அப்படியே குறுக்கு வழியில் பூந்து போயிடுவோம். கோவிலுக்கு போக போகிறோம். எங்கே வந்தாலும் சாமி பக்தி மறக்கக்கூடாதுல்ல, அதனால கோவிலுக்கு போக போகிறோம். ஆனால் அது என்ன கோவில் கூட எங்களுக்கு தெரியல, ஏதோ ஒரு கோவில் இருக்குது. ஆக்சுவலாக இதுதான் வந்து வியூ பாயிண்ட். அந்த பனி பார்த்தீங்களா, அந்த மலையை கிராஸ் பண்ணும்போது வேறு லெவலில் இருக்குல்ல, சூப்பராக இருக்குது இப்போ இங்கே வந்து பார்க்குறதுக்கு. அப்படியே என்ன ஒரு ஃபோட்டோ எடுங்க, எடுக்கவே மாட்டார், வீடியோ எடுத்து கிடப்பாரு. பா அது மாதிரி ஒன்றுமே தெரில, அங்கே எதுவுமே தெரியல, மறையுது எல்லாமே. இல்லை அப்படியே போகுது பார்த்தீங்களா, எல்லாமே நகர்ந்து நகர்ந்து. இதெல்லாம் எப்போ பார்க்க முடியும்? வாழ்க்கையில் ஒரு தடவை தான் பார்க்க முடியும். பார்த்துக்கணும் எப்பவே எல்லாத்தையும். வாவ், அப்படியே அந்த பனி மாதிரியே நம்மளும் அப்படியே போயிடணும் கரைஞ்சு. இன்னும் இருக்கா? வரலாம் வரலாம், ஈவினிங் வரலாம். இங்கே தானே, ஒரு கிலோமீட்டர் தானே. சூப்பராக இருக்குல்ல பேச. அடுத்து எங்க அடுத்த பாயிண்ட் அது என்னன்னு பார்க்கலாம். போலாமா?
இதுதான் வியூ பாயிண்ட் நம்ம இப்போ இருந்தது. இந்த ஸ்டெப்பில் தான் நம்ம ஏறி வர்றோம். நான் வந்து ரிவர்ஸ்லேயே போவேன், அப்படியே இறங்குவேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி திறமெல்லாம் யாருக்கிட்டுமே இருக்காது. வேணாம், கூட்டம் வேறு அதிகமாக இருக்குது. ரிவர்ஸில் இறங்குறேன்னு கீழே விழுந்து அது ரெண்டு ஏதாவது அசிங்கமாக போகுது. இப்போ வந்து நம்ம கீழே நின்று, இது வியூ பாயிண்ட்டுக்கு மேலே நின்று எடுக்கிறாங்க. நம்ம கீழே நின்று ஃபோட்டோஸ் எடுக்கலாம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். வாங்க. வியூ பாயிண்ட் வந்து இப்படி இப்படி கால்வாசி தான் தெரியுது, மீதி எல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிற அந்த செடி தான் தெரியுது. நம்ம வீட்டுக்கிட்டே நின்று எடுத்துக்கலாம் போல. அங்கே தெரியுது பாருங்க. என்னன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் தள்ளி தள்ளி தான் ஒரு ஒரு வீடு இருக்குது. ஏதாவது எமர்ஜென்சினா என்ன பண்ணுவாங்க? நம்மளெல்லாம் இங்கே ஒரு நாள் கூட நிற்க முடியாதுப்பா. நல்லா இருக்குல்ல மரம், அந்த பனி போகிறது. இப்போ வந்து குழந்தைங்க கூட நம்ம நின்று ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாமா? லட்சு லட்சு வா, ஃபோட்டோ எடுக்கலாம். சரி எடுத்துட்டு வாங்க. நம்ம கூப்பிட்டா நம்ம கூட வரலையா, ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்ட்டு நின்று. ஆ அவங்க கூடலாம் எடுத்துருக்கா, நம்ம கூட எடுக்க மாட்டோம். நான் ஏன் பொண்ணு நானே ஒரு ஃபோட்டோ எடுக்க முடியல என்னால், அவ்வளோ பிஸியாக இருக்கிறாங்க. பரவாயில்ல. ஆமாம், இங்கே வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் பார்த்தாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏற்காடில் நம்ம சப்ஸ்கிரைபர் இருக்காங்கன்னா நம்மளுக்கு பெருமை தானே, ஏ நம்மளுக்கு இருக்காங்கடா இங்கன்ட்டு. எல்லாரும் வீட்டுக்கு கூப்பிட்றாங்க, நல்லா பேசுகிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம எங்கேயுமே வந்து தனியாள் கிடையாது, நம்மளை சுற்றி ஒரு கூட்டமே இருக்குது அப்படி தான் தோணுது. அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது, ரொம்ப ஜாலியாக இருக்குது. சரி வாங்க அடுத்த பாயிண்ட் போகலாமா? நிறைய பேர் என்ன பார்க்கறத விட lachu sujan வச்சு lachu sujan வரலையா, நாத்தனார் வரலையான்னு எங்கள் நாத்தனார் கேட்குறாங்க. வரலையே, அவங்க வந்து பிஸியாக இருக்காங்க கொஞ்சம். சுஜன் வந்து ஃபோட்டோ எடுக்கிறார். போஸ்ட் கொடுப்பா, போஸ்ட் கொடுப்பா, ஏதாவது இப்படி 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 ஏதாவது கொடுப்பா. என்னப்பா நீ போப்பா.
எனக்கு ஒரு நாலு ஃபோட்டோ எடுத்துக்கிறியா?
அப்படி போய் அப்படி போய் நில்லுங்க எல்லாரும்.
அப்ப எனக்கு அப்புறம் நாலு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
நாலு ஃபோட்டோவா? ஒன்று ரெண்டு இல்லை, நாலு ஃபோட்டோ எடுக்கணுமா? ஆக்சுவலாக வந்து வியூ பாயிண்ட் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம கோவிலுக்கு வந்தோம். இதுதான் கோவில், உள்ளே போக போகிறோம். வாங்க போகலாம், எப்படி பார்க்கலாம் போமா. சேர்வராயன் கோவில். அப்படியா, பழமையான கோவில். சாமியை வந்து நம்ம குனிஞ்சிட்டே தான் உள்ளே போகணும். நல்லா பாறையிலேயே குடஞ்சி உள்ளே வந்து சாமி வச்சுருக்காங்க. ஓகே போகலாமா? சாமி பார்த்தாச்சு, அடுத்த பாயிண்ட் போயிடலாம்.
ஹாய், உங்கள் சுஜனுக்கு நான் ஒரு ஃபேனு.
ஹாய் சிஸ்டர். லட்சம் திரும்ப கரெக்டாக வைக்கல.
அங்கேருந்து இங்கே வந்தீங்களா?
ஆ ஆமாம் sister.
உங்களோட வீடியோஸ் எல்லாம் நல்லாயிருக்கும். உங்களோட நாத்தனார் கூட செய்கிற எல்லா வீடியோவும் நாங்கள் லைக் பண்ணுறோம்.
Thank you thank you thank you sister, thank you thank you. தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க.
ஆ கண்டிப்பாக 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 சுஜனுக்காகவே.
சரி ஓகே, நம்ம போய் சாமியை பார்த்தாச்சு. மலை உள்ளே இருக்கிறதுனால அது அதாவது மலையே வந்து நம்ம அப்படியே குடஞ்சி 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 உள்ளே சாமி வச்சுருக்காங்க. அப்படியே குனிஞ்சிட்டே தான் உள்ளே போய் சாமியை பார்த்துட்டு வர வேண்டியதாக இருந்தது. ஆனால் ஒரு நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ், சூப்பராக இருந்தது. போகலாமா லட்சுமா? போகலாம் லட்சு, வா போகலாம். போகலாமா? வாங்க போகலாம். அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்க்கலாம். அங்கே என்ன வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்கலாம். ஆ ஆமாப்பா, வா வா போகலாம். நம்ம கோவில் பார்த்தாச்சு. இப்போ அடுத்த வியூ பாயிண்ட் அங்கேயே பக்கத்துலேயே. ஆனால் ஒன்றுங்க, எது இங்கே இருக்குதோ இல்லையோ, பெரிய பார்க்கிங் இருக்குது. எல்லா இடத்துலையும் பார்க்கிங் நல்லா ஃப்ரீயாக இருக்குது. அது மட்டும் ஓகே. போய் இங்கேருந்து இப்போ நான் ஜெகனை கற்ற விட போகிறேன். கவின்னு கற்று, அவர் வாயிலேருந்து என்ன பேர் வருதோ அதான் உண்மை. வாங்க கற்று விடலாம். அடி ஆத்தி என்ன ஆழம், இதில் மட்டும் நம்ம விழுந்தோம். அடிலாம் பெருசாக படாது, ஏறி வர்றதுக்கு தான் பல மாதம் ஆகும். ஏறி வாயா ஏறி வாயான்னு. ஓகே அப்படியே போஸ்.
எங்களையும் சொல்லுங்க, எங்களோட சப்ஸ்கிரைபர்லாம் வந்தாங்கன்ட்டு.
ஆ சொல், அப்படியே இருங்க. ஹாய் சொல்லுங்க, எடுத்துக்கிறேன். அப்படியே திரும்ப இருங்க.
குட்டி, உன்னோ உன்னோட வாய்ஸ்ல ஒரு இருக்கா பேசுடி.
ம்
உன்னோட வாய்ஸ்ல பேச.
அவங்க பேர், உங்கள் பேர்?
திவ்யா.
திவ்யாக்கா.
சொல்லுங்களேன். அவ்வளோதான் ரியாக்ட் பண்ணுவான்.
திவ்யா திவ்யாக்கா நீங்கள் அழகாக இருக்கீங்க.
சொல்லுங்க.
அக்கா தேவி அக்கா அழகா இருக்கு.
பாய்.
ஓகே, வியூ பாயிண்ட் வந்துட்டோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கொஞ்சம் அலப்பறை பண்ணி நல்லா ஜாலியாக நம்மளை மோட்டிவேட் பண்ணிகிட்டே போயிட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த வியூ பாயிண்ட்டை பார்க்கும்போது ஒரு ஜாலியாக இல்லை, செம்ம வியூ. அங்கே மட்டும் வெயில் அடிக்குது, இங்கெல்லாம் பனி இருக்குது. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது பார்க்குறதுக்கே.
அம்மா, அங்க பாரும்மா மேகம்.
நீ மேகத்தை பார்த்ததே அங்கே பாரு மேகமா.
அம்மா மேகம் கீழே வந்துச்சு பாரு.
ஆமாம் ஆமாம், மேகம். அது மேகம் இல்லைப்பா, பனி.
பனி கீழே
ஓகே, இப்போ வந்து அடுத்த பாயிண்ட் நம்ம என்னென்ன வித்தியாசமாக இருக்குன்னு பார்த்துட்டே போக போகிறோம். சூப்பரான காற்றுல அப்படியே ஒரு சூப்பரான ஒரு பிளேஸில் நம்ம ரொம்ப ஹைட்டாக உட்காந்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். பாருங்க, பேக்ரவுண்ட் எவ்வளோ சூப்பராக நேச்சரோடு இருக்குது. அப்படியே இந்த சூடான காஃபி குடிக்கும் போது வேற லெவல் ஃபீல். நம்ம சுஜன் காற்றுல பறக்கிறான் பாருங்க. ஏய் சுஜன் வேற லெவல் ஹைட்டு. பயந்து பயந்து அழுதுட்டே இருந்தான். இப்போ பாருங்களேன் சூப்பராக போறாரு. ஏய் அண்ணா போதுண்ணா.